ரசூலுல்லாஹ் கடிதம் எழுதுவாங்க பிற நாட்டினுடைய மன்னர்களுக்கு, பிற தேசத்துடைய தலைவர்களுக்கு. அப்படி கடிதம் எழுதும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுத தெரியாது, படிக்க தெரியாது. இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. ஆனா ரசூல் அதை குறையா எடுத்துக்கல. ஆனா இன்னைக்கு நாம அல்லாஹ் நம்மள ஒரு குறையா படைச்சிட்டாங்கன்னா அல்லாஹ்வுக்கு தன்மை இல்லைன்னு சொல்றோம். அல்லது நம்மள யாராவது ஒருத்தவங்க அல்லாஹ்வுடைய அழைப்பை ஏற்றுட்டாங்கன்னா அல்லாஹ்வுக்கு இரக்கம் இல்லைன்னு சொல்றோம். ரசூலுல்லாஹ் சர்வதேச தலைவர், எழுத தெரியாது, படிக்க தெரியாது. ஒரு நாள் கூட ரசூலுல்லாஹ் கவலைப்பட்டதில்லை, எனக்கு எழுத தெரியலையே, எனக்கு படிக்க தெரியலையே. இன்னைக்கு நாம நம்மளை தாழ்த்திக்கிறோம், எனக்கு படிக்க வரல, எனக்கு எழுத வரல. என்றைக்குமே தன்னை தாழ்த்தக்கூடாது. நான் ஒரு கண்ணியமான படைப்பெண் எல்லா நிலையிலும் நினைக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுதுறதுக்கு ஒரு சஹாபி வச்சிருப்பாங்க. அந்த சஹாபியை கூப்பிடுவாங்க, என்ன எழுதணுமோ எல்லாத்தையும் எழுதிட்டு கடைசியில அந்த வரி என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நீங்க சீக்கிரமா இஸ்லாத்துக்கு வந்துருங்கன்னு வாங்க. அப்படி நீங்க இஸ்லாத்துக்கு வந்துட்டீங்கன்னு சொன்னா நீங்க சாந்தி அடைவீங்கன்னு தான் ரசூலுல்லாஹ் கடைசியா சொல்லக்கூடிய வார்த்தை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமயங்கள்ல கடிதங்கள் வழியாக பிற தேசத்தினுடைய மக்களுக்கும் பிற தேசத்தினுடைய தலைவர்களுக்கும் பிற தேசத்துடைய அரச மக்களுக்கும் ரசூலுல்லாஹ் கடிதத்தின் வழியாகவும் சத்தியத்தை எடுத்துச் செல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனவே மஹல்லாவில வாழக்கூடிய முஸ்லிம்கள் சத்தியங்களை எடுத்துச் செல்லக்கூடிய தருணம் ஏற்பட்டால் சபையை பார்க்கக்கூடாது, சபையில இருக்கிற நபர்களை பார்க்கக்கூடாது, யாரையுமே பார்க்க, யார் என்ன நினைப்பார்கள், நாம் சொல்ல வேண்டியதை சொல்ல தவறிட்டா அடுத்த ஏழு தலைமுறை அந்த தவறு அதை தொடர்ந்து செய்யும். ஒரு நிக்கா வீட்டுல ஒரு தவறு நடக்குது, தாராளமா எடுத்து சொல்லுங்க, ஒண்ணும் தவறு கிடையாது, கழுத்துல இருந்து கத்தி வரப்போறது கிடையாது. ஒரு மைத்துக்குள்ள ஒரு தவறு தாராளமா எடுத்து சொல்லுங்க, எந்த தவறும் கிடையாது. அபூதர் ரலியல்லாஹு அம்ர் இப்னு ஆஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் மூன்று கட்டங்களை தாண்டி வந்திருக்கிறேன் வாழ்நாளில். முதல் கட்டம், நான் நபிகள் நாயகத்தை கொண்டே ஆக வேண்டும் என்று குடியாய் குடித்தவர்.